ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் தேனி, எழில் கொஞ்சும் தேனி நகரம். அங்கே இருக்கக்கூடிய வீரபாண்டி அருள்மிகு ஸ்ரீ கௌமாரி அம்மன் அந்த கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த அணை வந்து முல்லை பெரியார் அணை. அங்கே வந்து நிரம்பி வழியும் பொழுது இந்த வழியாக தேனி வழியாக வந்து தான் இந்த தண்ணீர் போகுது. முல்லை பெரியார் அணை நீர். இது பெரிய அருவி. இங்கே முல்லை பெரியாறு நி நிறையும் போதெல்லாம் இங்கே நிறைய தண்ணீர் வரும். இந்த அருவி கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில் தான் வீரபாண்டி ஸ்ரீ அருள்மிகு கௌமாரி அம்மன் கோவில். இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணீர் நிறைஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த ஆத்தங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய கோயில் வந்து கண்ணப்பர் கோயில். அங்கே தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். ரொம்பவே ஒரு இயற்கை காட்சிகள் நிறைந்த ஒரு இடம் வீரபாண்டி தேனி நகரம். இந்த கண்ணப்பர் கோயில் கோயில் உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, வெளியில இருந்து தான் எடுத்திருக்கிறேன். இங்கே விவசாயம்தான் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. சுற்றி ரொம்பவே அழகாக எழில் கொஞ்சும் நகரம். விவசாயம் அதிகமாக இங்கே பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சியாக இருந்தது. போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது வந்து கண்ணப்பர் கோயில், அருவிக்கரை ஓரமாக இருக்கிறது. இங்கே சாமி கும்பிட்டு போனதுமே ஸ்ரீ கௌமாரி அம்மன் கோயில், வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். இங்கே திருவிழா டைம்ல எல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். கோயில் உள்ளேயே போக முடியாது. தீச்சட்டி, அலகு குத்துறது, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான ஏதாவது ப்ராடக்ட் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா BuyMote அப்படிங்கிற ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையவே ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்கானிக் பொருட்கள் நிறையவே இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஆப் ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். நிறைய சினிமா படங்களோட ஷூட்டிங் வந்து தேனியில் தான் எடுத்திருக்காங்க. அவ்வளோ அழகான இயற்கை காட்சிகள் வந்து தேனியில் இருக்குது. ஷூட்டிங் சரியான ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னா அது வந்து தேனி தான். இங்கே தண்ணீர் அதிகமாக போகிறதுனால நிறைய போலீஸ் நண்பர்கள் அருவிக்கரையை சுற்றி இருக்காங்க. குளிக்க போகிற மக்களை வந்து அவேர்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தண்ணியை நீங்கள் விடுமுறை நாட்களை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தேனியை சூஸ் பண்ணலாம். இங்கே நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. சுற்றி பார்த்துட்டு அம்மனோட அருளையும் பெற்றுக்கலாம்.